நான் இந்த பூமி தாயை பசுமை போர்வையால் போர்த்த என் வாழ்நாளில் நூறு மரக்கன்றுகளை நான் படிக்கின்ற பள்ளியிலும் நான் வாழ்கின்ற கிராமங்களிலும் கோயில்களிலும் பொது இடங்களிலும் மரக்கன்றுகளை நானே தண்ணீர் ஊற்றி வளர்ப்பேன் என உறுதி கூறுகிறேன். நான் இந்த மண்ணையும் நான் சுவாசிக்கிற காற்றையும் குடிக்கின்ற தண்ணீரையும் சாப்பிடுகிற உணவையும் நஞ்சாக்க மாட்டேன். பாதுகாப்பதற்கு என்னால் முடிந்த முயற்சியையும் என் சொந்தங்களையும் என் நட்புகளையும் ஒருங்கிணைத்து இந்த பூமி தாயை பசுமை போர்வையால் போற்ற இன்றிலிருந்து என் வாழ்நாளில் நூறு மரங்களை நட்டு வளர்ப்பேன் என உறுதி கூறுகிறேன். மேலும் மேலும் உறுதி கூறுகிறேன். நன்றி.